ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறேன்னாக்கா, இப்போதைக்கு ஐபிஎல் போட்டிகள் ஸ்டார்ட் ஆகிறதுக்கு வந்து இன்னும் குறுகிய நாட்கள் மட்டுமே இருக்குது. இந்த நிலையில் பார்த்தீங்கன்னாக்கா புது புது அப்டேட்டுகள் வந்து வந்து கொண்டே இருக்குது. அந்த வரிசையில் பார்த்தீங்கன்னாக்கா இப்போதைக்கு மும்பை இந்தியன்ஸில் வந்து மகேந்திர சிங் தோனி மாதிரியே வந்து மாறத்துக்கு தயாராகிட்டு இருக்காரு ஹர்டிக் பாண்டியா. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்போதைக்கு ஐபிஎல் போட்டிகளை பொறுத்த வரைக்கும் 23ஆம் தேதியிலேருந்து வந்து முதல் கட்ட போட்டிகள் வந்து தொடங்க போகிறாங்க. இந்த நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா மும்பை அணியோடைய மும்பை இந்தியன்ஸில் மிக முக்கியமான பிளேயரான ஆல்ரவுண்டரான ஹர்டிக் பாண்டியா அவரை பொறுத்த வரைக்கும் ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான தொடரில் அவர் காயம் காரணமாக அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஓய்வு கொடுக்கப்பட்டுருந்துச்சு. இந்த நேரத்தில் வந்து இப்போதைக்கு அவர் முழுமையாக வலைப்பயிற்சியில் ஈடுபட்டு வராரு ஐபிஎல் போட்டிகளில் பங்கேற்கிறதுக்கு. அதில் ஒரு வீடியோ வந்து அவரே அவருடைய அஃபிஷியலான ட்விட்டர் பேஜில் வந்து ட்வீட் பண்ணியிருக்காரு. அதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா டோனியோட ஹெலிகாப்டர் ஷாட்டை வந்து ட்ரை பண்ணுறாரு. அந்த வீடியோ வந்து ஸ்லோ மோஷனில் வந்து காமிச்சு அதை வந்து பார்த்தீங்கன்னாக்கா இப்போது சோசியல் மீடியா ட்விட்டரில் வந்து வெளியிட்டிருக்காரு. இதில் பார்த்தீங்கன்னாக்கா அவருக்கு செம லைக்ஸ்கள் வந்திருக்கு. அவர் வந்து நல்லாவே ட்ரை பண்ணியிருக்காரு ஹெலிகாப்டர் ஷாட். அப்படி பார்க்கும்போது இந்த முறை வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒருவேளை சென்னை சூப்பர் கிங்ஸ் கிட்டேயே கூட விளையாடும் போது கூட இந்த ஹெலிகாப்டர் ஷாட்டை வந்து டோனிக்கு முன்னாடியே வந்து ஆடி காட்டுவாரான்னு சொல்லிட்டு மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறி வந்திருக்குன்னே சொல்ல முடியும். இதே போன்று ஒவ்வொரு வீரர்களும் ஒரு தனித்துவமாக வந்து இப்போதைக்கு ரெடி ஆகிட்டு இருக்காங்க. நம்ம குட்டித்தலை வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு பக்கம் பாட்டு பாடிட்டு இருக்காரு, அதுக்கப்புறம் நெட்ஸில் வந்து நல்லாவே ட்ரைனிங் போயிட்டு இருக்கு. எனவே இது போன்ற மேலும் ஐபிஎல் அப்டேட்டுகளை வந்து உங்களுக்கு தொடர்ச்சியாக வந்து பெற்றுக்கொண்டே இருக்க தமிழ் மாஸ் வீடியோஸை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணுங்க.